கன்னிராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய இனிதான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் கோடீஸ்வர யோகத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை எந்தெந்த கிரகநிலைகள் நல்ல அமைப்பிலிருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்கக்கூடிய வலிமையான அமைப்பில் தொழில்காரகன் சனி ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் அருமையான முறையில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் வலிமையாக ஆட்சிபலம் பெற்று அமர்ந்துள்ளார். பொதுவாக சனி ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களிலிருக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி. இவ்வாறான இடங்களில் ஒன்றான ராசிக்கு ஆறாமிடத்தில் சனி இந்த தருணங்களில் சஞ்சரிப்பதால் இது ஒரு அபாரமான சாதகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதன் அற்புதமான அமைப்பில் உள்ளார். சூரியனின் இருப்பு உள்பட பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரனும் சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எனவே பல்வேறு விதமான பன்மடங்கு கூடுதல் சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. 2024ஆம் வருடம் ஜனவரி மாதத்தில் நீங்கள் எவ்வளவுதான் மாற்றத்தை எதிர்கொண்டாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாதவண்ணம் நவகிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் விரும்பக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை அருளக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இந்த மாதம் அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக உருவாகிறது. ஏனெனில் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தன்னுடைய நட்புகிரகமாக அமையக்கூடிய மங்களகாரகன் அங்காரகன் பூமிகாரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷத்தில் வலிமையாக அமர்ந்திருக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அருமையான நிலைப்பாடாக கருதப்படுகிறது. மேஷராசியில் குரு பயணிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான அதிர்ஷ்டயோகங்களையும் வாரிவழங்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிலிருக்கிறார். இது பல்வேறு நேரங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து வெற்றி காணக்கூடிய யோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை பலமாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய நட்புகிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையான ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் பாக்கியஸ்தானத்தில் தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக விழுகின்ற இந்த காலகட்டம் பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிதான மாதமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பு காரணமாக குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராயும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக கருதப்படுகின்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான விரயத்திலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நிலைப்பாடாக கருதப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்வில் பல்வேறு காலகட்டங்களில் அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்கும். வேலை மற்றும் தொழில்காரகராக ஜீவனக்காரராக கர்மக்காரராக உழைப்புக்காரகராக இருக்கக்கூடிய நீதிமான் சனிபகவானின் சஞ்சாரத்தை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பராசியில் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் மலையளவுக்கு நிறைந்து இனிமையாக கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திர மூலநூல் கூறுகிறது. இந்த மாதிரியான சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகக்கூடிய அருமையான இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக சனி உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் மேலும் எந்த சனியாகவும் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசியில் பயணிப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சனி ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். இது நிறைந்த தொழில் சார்ந்த முன்னேற்றத்தையும் உத்தியோகம் சார்ந்த பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற திருப்பங்களை பெறுவதற்கான யோகத்தை உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களுக்கு அரசனாக ராஜகிரகமாக ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த முதன்மை கிரகமாக போற்றப்படுகின்ற சூரியன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த மாதிரியான அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வரயோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக ஆதவன் உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையாக அமைகிறது. சுமார் 2.5 நாட்களுக்கு ஒருமுறை ராசிக்குராசி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்தவரைக்கும் 8இல் அஷ்டமத்தில் 2.5 தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனமாக புதிய முயற்சிகள் செய்வதை புதிய நீண்ட தூர பயணங்களை செய்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு. மற்ற நேரங்கள் சாதகமாக அமைகிறது. அதேபோன்று உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய மாமன்காரகன் காதல்காரகன் காதலிளவரசன் சுக்கிரன் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகராசியிலும் அஷ்டமத்திலும் பிற்பகுதியில் தனுசுராசியிலும் பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பார்க்கின்றபோது இந்த ஜனவரியில் விருச்சகராசியிலும் தனுசுராசியிலும் மகரராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய நேரம் உருவாகிறது. சுக்கிரனின் அதிதேவையர் லட்சுமி புதனின் அதிதேவையர் நாராயணன் செவ்வாய் மங்களகாரகன். ஆக இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்களயோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிச்சயமாக அற்புதமான முறையில் ஏற்பட உள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது.
அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த மாதம் அமைகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்தும். இந்த மாதத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருக்கிறது என்றாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு பாசம், குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு பாசம் உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக கருதப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றால் மனம் வருந்தாமல் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய சிறந்த மாதமாக ஜனவரி மாதம் அமைகிறது. எனவேதான் நவகிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வரயோகம் நிறைந்த இனிதான மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களின் குடும்ப நிலவரங்களை பார்க்கின்றபோது தற்போது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்தை விட்டு ஏப்ரல் மாதம் விலகவிருக்கிறார். மேலும் குரு இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அஷ்டமகுருவால் இறுதி தருணத்தில் நிறைந்த நன்மை ஏற்படும். மேலும் குருபகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்பு கொண்டு குருமங்கலயோகம் உருவாகிறது. ஆக நீண்ட காலங்களாக திருமணமாகவில்லையே என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த திருமண வயதிலுள்ள கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலில் பல்வேறு விதமான சிக்கல்களை சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்து வந்த கன்னிலக்னம் கன்னிராசி காதலர்களுக்கு துணைகளுடன் நல்லிணக்கம் ஏற்பட்டு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். மேலும் குருமங்களயோகத்தால் மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரபகவானின் வலிமையான அமைப்பாலும் வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் பெருமளவில் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே காதல் துணைகளுக்கு இடையே நண்பர்களுக்கிடையே உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த சங்கடங்கள் நிச்சயமாக நீங்குகிறது. ஏனென்றால் ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தை நோக்கி குரு நகர்கிறார் என்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும். அதுமட்டுமல்லாது இந்த மாதத்தில் வேலை மற்றும் தொழில்காரகனாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆறில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட நல்லபல சலுகைகள் அதாவது ஊக்கத்தொகை விடுமுறை உள்ளிட்ட நல்லபல நன்மை நிறைந்த விஷயங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதத்தில் சனி பகவானால் புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாகும். தொழில்துறையில் அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்கான யோகங்கள் உருவாகிறது. அதே சமயம் கேது மற்றும் ராகுவின் அமைப்பை ஆராயும்போது கேது ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ராகு ஏழிலிருப்பதால் எதிர்பார்த்த நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் சூரியன் இந்த தருணத்தில் மிகவலிமையாக உங்களுடைய ராசிக்கு நாளிலிருந்து ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைவதால் குடும்பம் சார்ந்த அலைச்சல் குறையும்.
எதிர்பார்த்த பணப்புழக்கம் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். அதே சமயத்தில் பல நிகழ்வுகளில் நல்லபல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் சுகம்ஸ்தானத்தில் இரத்தகாரகன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சற்று ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். அதேபோன்று சுபவிரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிதாக நிலம் வீடு வண்டிவாகனம் பொன் பொருள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகத்தை நிச்சயமாக பூமிகாரகன் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரபகவான் பெரும்பாலும் ராசிக்கு மூன்றிலும் இந்த மாதத்தின் இறுதியில் ராசிக்கு நான்காமிடமாகிய சுகஸ்தானத்திலும் நுழைகிறார். சுக்கிரன் சுகம்ஸ்தானத்தில் வருவது பல்வேறு விதமான புதிய அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் பணத்தை கிள்ளி கொடுக்காமல் வாரி வழங்குவார். ராசியின் அதிபதியான புதன் ராசிக்கு 2 மற்றும் 3 ஆகிய இடங்களிலிருப்பார். இந்த மாதத்தின் இறுதியில் ராசிக்கு நான்கில் நுழைகிறார். எனவே நிறைந்த முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. பரிகாரம்: வாரத்தில் வியாழக்கிழமையன்று விரதமிருந்து அருகாமையிலுள்ள நவகிரக ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.